வணக்கம். நம்ம ஏற்கனவே போன வாரத்தில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில பாஜகவில் வேட்பாளராக அறிவிக்க போற AC சண்முகம் வந்து தேர்தலுக்கு பல மாசம் முந்தியே போன வருஷம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமாவே தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாரு. அதனோட ஒரு முதல் கட்டமா பொதுமக்களுக்கு, வயதானவர்களுக்கு கண்புரை நீக்கிற ஆப்ரேஷன் பண்ணாரு. அதை பயங்கரமா விளம்பரப்படுத்தி பொதுமக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்த கட்டமா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு முகாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வயதானவர்களை கவர் பண்ணாரு விளம்பரம் மூலமா. அதுக்கடுத்து இளைஞர்களை வேலைவாய்ப்பு முகாம் ACS சண்முகம் அழைக்கிறார், வேலைவாய்ப்பு முகாம், எல்லாரும் இலவசமா வந்து வேலைவாய்ப்பு முகாம்ல பங்கு பெறலாம், பல கம்பெனிகள் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா விளம்பரம் பண்ணி ஆஹ் அதை ஒரு அதை ஒரு தேர்தல் யுக்தியா பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார். மூணாவதா மோடிய மோடி வந்து ஒரு லட்ச ரூபாய் எல்லாருக்கும் மக்களுக்கு குடும்பங்களுக்கு தராரு, ஃப்ரீயா தராரு, மோடி ஜெயிச்சுட்டா அதை தள்ளுபடி பண்ணிடுவாரு அப்படின்னு அந்த விஸ்வகர்மா திட்டத்தை, அந்த குல குலத்தொழில் திட்டத்தை மோடி ஏதோ இலவசமா ஒரு லட்சம் தர மாதிரி கிட்டத்தட்ட எல்லா மக்கள்கிட்டையும் அதை பரப்புரை பண்ணி அந்த மக் மக்கள் எல்லாம் மோடி வந்தா ஒரு லட்ச ரூபாய் த தள்ளுபடி பண்ணிடுவாருன்னு எல்லாம் நெட் சென்டர்ல போயிட்டு அந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டத்துக்கு அப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் என்னமோ அதை வேலூர்ல மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு அந்த பொருளி அப்படின்னு நினைச்சேன். ஆனா வெகுவா தமிழ்நாடு ஃபுல்லா கிராமங்கள்ல நடந்துகிட்டு இருக்கிறதா சிலர் அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணும்போது தான் நமக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ மறுபடியும் அதுக்கு அடுத்த கட்டமா நாலாவது யுக்தியா, தேர்தல் யுக்தியா AC சண்முகம் என்ன பண்ணார் வே வேலூர்ல அப்படின்னா, எல்லா சின்ன சின்ன டவுன்லயும் மாரத்தான் போட்டி வச்சு எல்லாருக்கும் முப்பதாயிரம், இருபதாயிரம், பத்தாயிரம், அஞ்சாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு பரிசு கொடுத்தார். நாலு கட்ட பிரச்சாரம் மூலமா கிராமப்புறம் வரைக்கும், குக்கிராமம் வரைக்கும் பேனர் போஸ்டர் அடிச்சு எல்லாருக்கிட்டையும் தன்னை கொண்டு போய் சேர்த்திருக்காரு AC சண்முகம். பொய் பிரச்சாரமான இந்த ஒரு லட்ச ரூபா விஸ்வகர்மா திட்டத்தை எதிர்த்து கூட திமுக எந்த பிரச்சாரமும் எந்த விழிப்புணர்வும் மக்கள்கிட்ட ஏற்படுத்தல. நாம ஜெயிச்சிருவோம், நாம தான், தி திமுக தான், நம்மளை விட்டா வேற யாரு, பிஜேபி எல்லாம் இங்க வந்துட முடியுமா, கால் ஊனிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மெத்தனத்துல மெத திமுக இருக்கிறதாவும், கிட்டத்தட்ட போன தடவை வேலூர் நாடாளுமன்றத்துல ஆஹ் கதிரானந்த், துரைமுருகனோட மகன் கதிரானந்த் தான் நின்று ஜெயிச்சார். இன்னும் சொல்ல போனா வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில முக்காவாசி பேருக்கு கிராமப்புறங்கள்ல இருக்கிற மக்களுக்கெல்லாம் தங்களோட நாடாளுமன்ற உறுப்பினர் ஆஹ் கதிரானந்த் தான் அப்படின்னு யாருக்குமே இன்னும் தெரியாது. அவரோட மூஞ்சி கூட பல பேருக்கு தெரியாது. அந்த அளவுக்கு தான் அவர் அங்க வேலூர் மாவட்டத்துல களத்துல அடிக்கடி மக்களை சந்திக்கிறதுல இருக்கார். இல்லப்பா, அவர் களத்துல சந்திக்கிறத விட நாடாளுமன்றத்துல போய் கர்ஜனை புரியுறாரு, மக்களோட உரிமையை பேசுறாரு, சட்டங்களை எதிர்த்து பேசுறாரு, ஆதரிச்சு பேசுறாருன்னா அப்படியும் பார்த்தாலும் ஜீரோ போறாரு நாடாளுமன்றத்துக்கே தவிர, கிட்டத்தட்ட அவர் பதவி ஏத்தப்ப அவர் பேசினதை பார்த்தது. அதுக்கப்புறம் அவர் பேசினதை நான் ஒன்று ரெண்டு பேசியிருக்கலாம், இது வரைக்கும் நான் கவனிக்கல, பார்க்கல.
அந்த அளவுக்கு நாடாளுமன்றத்திலையும் அவர் செயல்பாடு ஜீரோவா தான் இருக்கு. பிஜேபி தரப்புல இருக்கிற ஏசி சண்முகத்துக்கு பதிலடியா எதிர் பிரச்சாரமா விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி எந்த பிரச்சாரத்தையும் திமுக தரப்புல இருந்து இன்னும் யாரும் எதுவுமே மேற்கொள் மேற்கொள்ளப்படலை. அங்க இருக்கிற பொறுப்புல இருக்கிற நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர் யாருமே அது குறித்து எந்த கவலையும் பட்டதா தெரியல. பிஜேபி கூட்டணியை சார்ந்த ஏசி சண்முகம், வேலூர்ல நிக்க போறதா இருக்கிற ஏசி சண்முகம் தேர்தலுக்கு பல மாசங்களுக்கு முன்னாடியே இருந்து தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சு இதோட நாலு கட்ட பிரச்சாரத்தை அவர் நிறைவு செஞ்சிருக்காரு. தேர்தல் அறிவிச்ச பிறகு, சின்ன அறிவிச்ச பிறகு அவரோட பிரச்சாரம் இன்னும் எளிமையாவே இருக்க போகுது. கன்னியாகுமரியை sangigal கிட்ட விட்டு கொடுத்து காங்கிரஸ் பிஜேபின்னு விட்ட மாதிரியும், கோயம்புத்தூரை sangigal கிட்ட விட்டு கொடுத்து கமலா காங்கிரஸா பிஜேபியா அப்படின்னு விட்டு கொடுத்த மாதிரி வேலூரை விட்டு கொடுத்துடக்கூடாது. திமுகவே மந்தமா வெறும் தேர்தல் கணக்கு போட்டுக்கிட்டு பதவிக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் வேலூர்ல பிஜேபியை நுழைய விடுறதுங்கிறது வேலூர் மக்களுக்கு அவமானம். sangigal மண்ணா வேலூரை மாத்திரக்கூடாது. வேலூருங்கிறது புரட்சிகர மண்ணு, sangigalukku இடமில்லாத மண்ணு, சமத்துவத்திற்கான மண்ணு அப்படின்னு திமுக பதிலடி கொடுக்குதோ இல்லையோ, தமிழர்களாகிய வேலூர் மக்களாகிய நாம சங்கி பிஜேபிக்கு, சங்கி ஏசி சண்முகத்துக்கு நாம பதிலடி கொடுக்கணும். ஒருபோதும் இந்த ஏசி சண்முகத்தோட தூண்டில் வீசுற வேலைக்கு, பொறி போடுற வேலைக்கு நம்ம சிக்கிடக்கூடாது. அவரோட இந்த மோடி மஸ்தான் வித்தைக்கு நம்ம மயங்கிடக்கூடாது. வேலூர் மக்களே விழிப்பாருங்க. ஏசி சண்முகத்தை மண்ணை கவ்வி, வேலூர் மண்ணு sangigal மண்ணு கிடையாது, அது சமத்துவத்திற்கான மண்ணு, புரட்சி விளைஞ்ச மண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு முறை நிரூபிக்கணும். இனிமேலாவது முழிச்சுக்குமா திமுக அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.